Health Tips நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறேன்னா, வெறும் வயிற்றிலேங்க நைட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம தூங்கிடுறோம். காலையில் எழுந்த உடனே வெறும் வயிற்றில் ஒரு தண்ணீர் கூட குடிக்கக்கூடாதுங்க. டீ காஃபி குடிக்கக்கூடாது. வெறும் வயிற்றில் நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறது ஆரோக்கியமான நன்மைகளை கொடுக்குதுங்க. நெல்லிக்காய் ஜூஸ் செரிமானத்தை மேம்படுத்த உதவுது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுதுங்க. சருமம் மற்றும் முடியின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுதுங்க. எடை இழப்பை ஊக்குவிக்க உதவுதுங்க. உடல் பருமனா இருக்கிறவங்க நெல்லிக்காய் ஜூஸை வெறும் வயிற்றில் குடிங்க. உங்களுடைய உடல் எடை 100க்கு 1% கண்டிப்பாக குறையுங்க. அதில் எந்த ஒரு அளவுக்கும் மாற்றம் கிடையாதுங்க. மேலும் இது கல்லீரலை சுத்தப்படுத்த உதவுதுங்க. நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த உதவுதுங்க. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த இந்த அதிகாலை வேளையில நம்ம பருகக்கூடிய நெல்லிக்காய் ஜூஸ் உதவுதுங்க. நெல்லிக்காய் ஜூஸில் இருக்கக்கூடிய ஒரு நன்மை பார்வையை மேம்படுத்த உதவுதுங்க. கண்களில் ஏற்படும் பிரச்சனைகளை தவிர்க்க உதவுதுங்க. காலையில வெறும் வயிற்றுல தினமும் ஒரு நெல்லிக்காய் ஜூஸ் குடிச்சிருங்க. உங்களுடைய உடலை ஆரோக்கியமா வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோ பதிவுல வேற ஒரு ஹெல்த் டிப்ஸோடு சந்திப்போங்க. நன்றி, வணக்கங்க.